Friends, welcome to AKB Kitchen. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கிறிஸ்மஸ் சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டுனாலே, டிசம்பர்னாலே கிறிஸ்மஸ் தான். அதுவும் கிறிஸ்மஸ் சீசன்னாலே நம்ம வெரைட்டியாக கேக் செய்கிறதா ரொம்பவே பிடிச்சி நம்ம செய்யக்கூடியது. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் பேக் வந்து ஒரு ப்ளம் கேக் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து மைதா மாவில் செய்யாமல் கோதுமை மாவையும் அதே மாதிரி நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை வச்சு செஞ்சுருப்போம். ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுன்னா ரவை கேக் ஒன்று உங்களுக்கு செஞ்சு தரேன். இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி பட் அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட். ஓகேங்களா? வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு கப் வந்து ரவை எடுக்க போகிறோம். ஓகேங்களா? அந்த ஒரு கப் ரவைக்கு என்னென்ன குவான்டிட்டி எவ்வளோ அளவு எடுக்கணுங்கிறத நான் சொல்ல போகிறேன். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் வந்து நான் ரவை எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உடனே கேள்வி கேட்காதீங்க, வறுத்த ரவையா வறுக்காத ரவையான்னு. இது வறுக்காத ரவை தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த ஒரு கப் மாவு அது ரவைக்கு வந்து கரெக்டாக மெஷரிங் கப்புக்கு அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன், சீனி எடுத்திருக்கேன் இன்றைக்கி. இதை வந்து முதல்ல ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அதே மாதிரி அரை கப்பு வந்து தயிர் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி பண்ணுறது எக்லெஸ் கேக் தான் பண்ண போகிறோம். நிறைய பேர் முட்டை இல்லாமல் சொல்லி கொடுங்க. முட்டைக்கு பதிலாக தான் நம்ம தயிர் சேர்க்குறோம். இப்போ வந்து அரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கோம். அதே மாதிரி அரை கப்பு வந்து தயிர் எடுத்துக்கோங்க. கூடவே வாசனை இல்லாத ஆயில் தான் நீங்கள் ஊற்றணும். திரும்பவும் சொல்கிறேன், அதாவது நல்லெண்ணெய் கடலெண்ணெய் அந்த மாதிரி ஊற்றிடாதீங்க. வாசனை இல்லாத ஆயில் வந்து ஒரு கால் மெஷரிங் கப்புக்கு கால் கப்பு அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இந்த சர்க்கரை நல்லா கரையணும் பார்த்தீங்களா? கொஞ்ச நேரத்துக்கு அடிச்சு விட்டுக்கோங்க. நல்லா வந்து இந்த சீனி கரையிற மாதிரி நல்லா வந்து பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு சீனியை வந்து நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு பவுடராக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ 2-3 நிமிஷத்துக்கு நல்லா அந்த மாதிரி பீட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ரவையை அது கூட ஆட் பண்ண போகிறோம். ஒரு கப் ரவை அதை அப்படியே உள்ளே சேர்த்துக்கோங்க. போட்டு கிளறி விட்டுடலாம். எப்போவுமே நம்ம வந்து ரவையை சேர்க்கும் போது ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம கட்டாயமாக ஊற விடணும். ஸோ இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நீங்கள் வந்து குக்கரில் செய்யணாலும் சரி தான், சாதாரணமாக வந்து ஒரு கடாய் வச்சுட்டு மூடி வச்சு செய்யணாலும் சரி தான், இல்லை மைக்ரோவனில் வச்சு நீங்கள் வந்து எடுத்தாலும் ஓகே தான். எப்படி வேணாலும் பண்ணிடலாம். பட் இது பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக டக்குன்னு செய்யக்கூடியதானே ஒரு ஈஸியாக வந்து செய்யக்கூடிய ஒரு கேக் ரெசிபி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்லா ஒரு கலரி கலரிடுங்க. எல்லா இடத்துலையும் ரவையில் எல்லாமே மிக்ஸ் ஆகட்டும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல திக்காக தெரியுது பார்த்தீங்களா? இது கூட நீங்கள் வந்து ஒரு அரை கப்பு, அந்த மெஷரிங் கப்புக்கு அரை கப்பு பால் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து அரை கப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லாக போட்டு மிக்ஸ் பண்ணோடனே இந்த மாதிரி உங்களுக்கு கன்சிஸ்டன்சியில் வரும். ஓகே, பால்லாம் ஊற்றின அப்புறமா இந்த மாதிரி வரும். இப்போ நான் இதை வந்து மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க.
கொஞ்சம் வந்து அது எல்லாம் ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம குக்கரை வந்து வச்சு எடுத்தாலும் சரி தான். நான் இன்றைக்கி வந்து மைக்ரோவனில் தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னால் நான் இன்றைக்கி கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதாவது கிறிஸ்மஸ்க்கு வந்து எப்பவுமே நம்ம கிராண்ட் லுக்கில் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். பட் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா 500 ருபீஸ்க்குள்ளே இருக்கணும், பட் நல்லா கிராண்ட் லுக்காக கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த மாதிரி சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் வந்து நல்லா கான்ட்ராஸ்டிங்காக வித் ப்ளவுஸ் வந்து இது வந்து ரன்னிங்கில் வரும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு முந்தி வரும். செம சூப்பராக இருக்கும். மொத்தம் 6 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. 2 சாரி வாங்குனீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட். ஸோ நீங்கள் வந்து இதுதான் வாங்கணும்னு கிடையாது. இதில் ஒரு சாரி மற்ற சாரி கூட நீங்கள் கம்பைன் பண்ணி கூட வாங்கிக்கலாம். வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்லேயும் நம்ம ஆர்டர் எடுக்கும். இன்னொன்று ஒரு முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் 2500 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டாக ஒரு சாரீ கொடுக்கும்னு சொன்னோன்னே எக்கச்சக்கமான பேர் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி 2000 ருபீஸ் 2500 ருபீஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க. ரொம்பவே ஹாப்பி. இன்றைக்கும் நீங்கள் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 23ஆம் தேதி வரைக்கும் அந்த ஆஃபர் உங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? ஸோ 2500 ருபீஸ்க்கு ஒரே பில்லாக நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கான ஆஃபர் இருக்குது. அதில் கூட 2-3 பேர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நாங்கள் போன வாரம் தானே வாங்கியிருந்தோம், 3000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம், போன வாரம் தானே 5000 ரூபாய்க்கு வாங்கினோங்க. அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்போ ஒரு கடையில் போயிட்டு நீங்கள் வந்து அது மாதிரி கேட்க முடியாது. 9th தான் நம்ம அதை ஆஃபர் ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேங்களா? 23 வரைக்கும் இந்த ஆஃபர் ஓடிட்டு இருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க அந்த மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக கிறிஸ்மஸ் கொண்டாடலாம். வாங்க 10 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா பாருங்க, நம்ம எப்படி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக தானே இருந்துச்சு, இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்து பாருங்க. கொஞ்சம் நல்லா ரவை வந்து ஊறி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ நம்ம என்னெல்லாம் இது கூட ஆட் பண்ணணும்னா, ஒரே ஒரு, அதாவது அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் சோடா உப்பு. இங்கே பாருங்கள், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இது வந்து கட்டாயமாக பேக்கிங் பவுடரும் சோடா உப்பும் போட்டு தான் ஆகணும். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ், வாசனைக்காக வெண்ணிலா எசன்ஸ் கரெக்டாக ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து பேக் பண்ணுறதுக்கான அந்த பேனை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஆயில் அப்படி இல்லைன்னா நெய், பட்டர் ஏதாவது ஒன்று வந்து அந்த பேனில் தடவிக்கோங்க. நீங்கள் அதேமாதிரி பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அதையும் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம கலக்கி விட்டாச்சு. அவ்வளோதான். நான் வந்து ட்ரே ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்மளுடைய பட்டர் ஷீட்டையும் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுக்குள்ளே நம்ம போட்டுக்கலாம். 4 பக்கமும் எல்லா இடமே நீட்டாக வந்து நான் நெய் தடவிருக்கேன். நீங்கள் பட்டர் இருந்தால் பட்டர் தடவிக்கோங்க. ஓகேங்களா? நம்மளுடைய பேட்டரை நம்ம ஊற்ற வேண்டியது.
ஃபுல்லாக ஊற்றி வந்து ஏர் எதுவுமே வராதபடி நல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டிக்கோங்க. நான் வந்து மைக்ரோவேனில் தான் வைக்க போகிறேன். 170 டிகிரி செல்சியஸில் ஒரு 25 மினிட்ஸ் வச்சிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து கேக் ரெடி ஆயிரும். ஸோ வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து கேக் அவன் இல்லை அப்படின்னா நீங்கள் எப்போவுமே நான் பார்த்தீங்கன்னா இதுக்கு முந்தின உள்ள வீடியோவில் நம்ம பார்த்துருப்பீங்க. நீங்கள் சாதாரண ஒரு கடாய் இருந்தாலும் நல்லா திக்காக உள்ள கடாய் வெயிட்டாக உள்ளதை எடுத்துகிட்டு அந்த உப்பு ஃபுல்லாக வந்து கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க. மேலே வந்து அந்த ஸ்டாண்ட் வச்சுட்டு அந்த இதே மாதிரி வந்து நீங்கள் இதுதான் வைக்கணும், பேனில் தான் வைக்கணும்னு கிடையாது. நீங்கள் சாதாரணமாக எவர் சில்வர் டப்பாவாக இருந்தால் கூட ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி நல்லா நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு உள்ளே வச்சு ஃபுல்லாக குக்கராக இருந்துச்சுன்னா விசில் போடக்கூடாது, கேஸ்கட் போடக்கூடாது, அவ்வளோதான். ப்ரீ ஹீட் வந்து ஒரு 10 நிமிஷம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வச்சுட்டு நீங்கள் இன்பிட்வீனில் குத்தி பார்த்துக்கோங்க. குச்சி வச்சு உங்களுக்கு நல்லா வந்துருந்தா கிட்டத்தட்ட 45 நிமிஷம் ஆகும். சிம்மில் வச்சு வேக வைக்கணும். இப்போ வந்து நம்ம 170 டிகிரி செல்சியஸில் ஒரு 25 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறோம். ஓகேங்களா? ரொம்பவே ஈஸி, டெட் ஈஸின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸி. வச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். கரெக்டாக வந்து ஒரு 25 மினிட்ஸ்லேயே நமக்கு இந்த மாதிரி நல்லாவே பேக் ஆயிடுச்சு. இப்போ நான் எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சம் சூடும் ஆறிடுச்சு. கொஞ்சம் சூடு இருக்குது, பட் கொஞ்சம் பரவாயில்ல. இதை வந்து நம்ம சைடில் மட்டும் லைட்டாக கட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்த உடனே நம்ம கட் பண்ணனே தேவையில்லை. ஏன்னா ஃபுல்லாக வந்து நெய் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, டக்குன்னு வந்துருங்க பாருங்க. நம்மளுடைய கேக் வந்து எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. ஆனால் கொஞ்சம் நீங்கள் வந்து நிதானமாக ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காக டக்கு நம்ம கட் பண்ணி காமிச்சிருவோம். ஆனால் நீங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் அப்படி அந்த மாதிரி ஆற வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நீட்டாக வரும், நல்லா வரும். இப்போ வந்து நல்ல ஒரு சாஃப்டில் வந்துருக்கும் உங்களுக்கு. நீட்டாக கட் பண்ணியாச்சு. சென்டரில் ஒரு கட் கொடுத்தோம், ஃபுல்லாக வந்து கட் பண்ணிட்டேன். கொஞ்சம் சூடு இருக்க தான் செய்யுது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. இதை பாருங்கள், ஆவி பறக்குதா? இதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? நான் கொஞ்சம் அவசரம் தான், பட் செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் அந்த சாஃப்ட்னஸோட உங்களுக்கு வந்திருக்குது. இங்கே பாருங்கள், பார்க்கும் போதே உங்களுக்கு சாப்பிடணுங்கிற மாதிரி ஒரு வந்துருமே, அந்த அளவுக்கு செம்ம சூப்பரான ஒரு கேக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்திருக்கு. நம்ம வெறும் ஒரு கப்பில் தான் பண்ணியிருந்தோம். இப்போ ஒரு டேஸ்ட் பார்த்துலாம் பாருங்களேன். செம்ம சாஃப்டா, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது, நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம சாப்பிடும் போதும் இப்போ இந்த கார்னரில் இருக்கிறதெல்லாம் நல்லா இப்போ சூடாக சாப்பிட்றதுனால நல்ல ஒரு கிறிஸ்பியாக செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் லஞ்ச் அதாவது ஸ்நாக்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு கூட செம்மையாக இருக்கும். கிறிஸ்மஸ்க்கு மறக்காமல் அந்த மாதிரி தான் செய்யணும், ப்ளம் கேக் தான் செய்யணும் இல்லாமல் இந்த மாதிரியும் வெரைட்டியாக நீங்கள் செஞ்சு கொடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கேக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.